உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
அதான் Media. பாலஸ்தீனத்தில் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேல்காரன் 4 பேர் அடிபட்டால் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அடிபட்டார்கள் என்று Media பேசுகிறது. அந்த பாலஸ்தீன போராளி, அந்த தேசத்திற்காக போரிடக்கூடிய ஒரு நியாயமான நேர்மையான ஹமாஸை சார்ந்தவன் போராடி அவன் வீரமரணம் அடைந்தால் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் என்று Media சொல்கிறது. இந்த நாட்டில் நடந்த 30க்கும் மேற்பட்ட பெரிய குண்டுவெடிப்புகளில் முஸ்லிம்கள் காரணம் இல்லைன்னு இன்னைக்கு நிரூபணமாயிருக்குது. ஆனா Media பரப்புவானா?
RSS போன்ற இந்துத்துவ தத்துவத்தை உள்வாங்கி கொண்டிருக்கிறவங்க நிறைய இடத்துல குண்டு வச்சு தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க.
17 ஆண்டுகளாக இருந்தோம். கூட்டணியில இருந்து வெளியில வந்த மறுநாளே, வெளியில வந்த உடனே மறுநாள் சட்டம் ஒழுங்கு தரல, உடனே பந்து மறுநாள் அன்னைக்கு சொல்றார். அதுக்கு மறுநாள் இதே நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்றார்கள், Nitish Kumar will face consequences, we will teach a lesson to Nitish Kumar அப்படின்னு நரேந்திர மோடி சொல்றார். ஒரு வாரத்துல புத்தகயால குண்டு வெடிக்குது. உங்களை சும்மா விட மாட்டோம், இங்கே கலவரத்தை உண்டு பண்ணுவோம் என்ற நோக்கத்தில் தான் அவங்க பேசினாங்க. பேசின ஒரு வாரத்துல புத்தகயால குண்டு வெடிக்குது. NIG, அதாவது national intelligence agency preliminary enquiry என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த பாம் தயாரித்த இடமே குஜராத்ல இருந்து தான் தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு என்னடான்னா, பதன்குமார் என்பவன் பாகிஸ்தானுக்கு அங்கே இருக்கின்ற ஒரு இந்து பெண்மணிக்கு முகநூல் வழியாக ஆபாசத்திற்காக ஆசைப்பட்டு, ஆபாச படங்களுக்கு ஆசைப்பட்டு இந்திய ராணுவ ரகசியத்தை கசிய விட்டானே, போட்டு கொடுத்தானே, காட்டி கொடுத்தானே, அந்த பதன்குமாரை பற்றி உலகத்தில் வெளிச்சம் போட்டு காட்டினீர்களா? அப்படியே மூடி மறைத்தீர்கள்.
மாலேகான்ல குண்டு வைத்தார்கள் முஸ்லிம்கள், அங்கே குண்டு வைத்தார்கள், இங்கே குண்டு வைத்தார்கள், பிடிபட்டிருக்கிறார்கள். குண்டு வைத்தவர்கள் எல்லாம் இந்து மதவெறியர்கள். அது பொய்.
ஒரு திடீர்னு குண்டு வெடிச்சிச்சுன்னு வைங்க, குண்டு வெடிச்ச உடனே இவங்களுக்கு சந்தோஷம் தாங்காது. ஆனா முஸ்லிம்கள் மேல பழி போடுறதற்கு ஒரு செய்தி கிடைச்சிருச்சுடா என்று சொல்லி துள்ளி குதித்து சந்தோஷமா கொண்டாடி கொண்டு எழுதுறியா இல்லையா? அந்த குண்டு வெடிப்புல உங்க அப்பன் செத்து போயிட்டான்னு சொன்னா கூட இதனுடைய பழியை கொண்டு போய் முஸ்லீம் மேல போடலான்னு சந்தோஷம்.
சில விஷயங்கள் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா சொன்னாங்களே, இப்ப 16 வழக்குகளில் இந்தியாவில் அண்மையில கால தொடர்ச்சியாக நடந்திருக்கின்ற குண்டுவெடிப்பு சம்பவங்கள் தொடர்பாக பயங்கரவாத சம்பவங்கள் 16 சம்பவங்களில் கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் அல்லது தேடப்படுகிறவர்கள் யார் என்று பார்த்தால் இந்துத்துவ அமைப்புகளை சேர்ந்தவர்கள். சும்மா இல்ல. இந்தியாவுடைய உள்துறை செயலாளர் அவர்கள் 10 பேருடைய பட்டியலை வெளியிட்டார், இவர்கள் பிடிக்க முடியலன்னு சொல்லி.
அதுல முஸ்லிம்களுக்கு சம்பந்தம் இல்ல, ஒரு இந்து சாமியாரை பிடிச்சிருக்கிறோம், ஒரு அரு பிரம்மச்சாரியை பிடிச்சிருக்கிறோம், ஒரு பிரக்யா சிங்க பிடிச்சிருக்கிறோம், ஒரு அசிமானந்தாவை பிடிச்சிருக்கிறோம், பஜ்ரங் தள் தீவிரவாதியை பிடிச்சிருக்கிறோம், ஒரு RSS பயங்கரவாதி மாட்டிருக்கிறான். மாட்டட்டும் எழுதுனாங்களா? பூத கண்ணாடி வச்சு தேடி பார்த்தாலும் கிடைக்காது.
படிக்கிற காலத்திலேயே அசிமானந்தா RSS இணைந்தார். 1977 இருந்து அவர் RSS முழு நேர ஊழியராக மாறினார். RSS துணை அமைப்பாகிய ஜன்வாசி கல்யாண் ஆசிரமம் என்கிற அமைப்பிலே இருந்து அவர் தீவிரமாக பணியாற்றினார். ஆக அவர் ஒரு பக்கா RSS காரர். இதை முதலில் அவர்கள் அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒன்னு. இரண்டாவது, இப்படியாப்பட்டவர் இன்றைய தினம் இந்த குண்டுவெடிப்பு வழக்குகளிலே சிக்கி இருக்கிறார். நீதிபதி மற்றவர்களையெல்லாம் வெளியே போக சொல்லிவிட்டு நீங்கள் கொடுப்பது சரிதானா, வேறு ஏதேனும் போலீஸ் வற்புறுத்தலின் அடிப்படையில் கொடுக்கிறீர்களா என கேட்ட பிறகும் இல்லை, என்னுடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் இந்துத்துவா சிந்தனையின் காரணமாக நானும் சில இந்து தீவிரவாதிகளும் செய்த வெடிகுண்டு என்று அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஆக இவையெல்லாம் நடந்த உண்மைகள்.
பெங்களூர் குண்டு வெடிப்பு நடந்த பொழுது முஸ்லிம்கள் தான் இதை செய்தார்கள் என்று சித்தரித்து தமிழகத்தை சார்ந்த சில முஸ்லிம்களை பிடித்து உள்ளே வைத்தீர்களே, அதை போக்கஸ் பண்ணீங்கல்ல, அது தீவிரவாதி இந்தியா ஃபுல்லா பரப்புனீங்கல்ல, அவர்கள் நிரபராதிகள் என்று கோர்ட்டு தீர்ப்பு வழங்கி அவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தானே, அதை பரப்பினீர்களா? இருட்டடி பண்ணிட்டாங்க.
ஏன்னா பல மாலேகாவ்ல இருந்து ஹைதராபாத் மசூதி குண்டு வெடிப்பது வரிசையா சம்ஜப்தாதா அந்த எக்ஸ்பிரஸ் வெடிகுண்டுல இருந்து வரிசையா சொல்ல முடியும். அதை சிக்கியிருப்பவர்கள் எல்லாம் அல்லது தேடப்படுவர்கள் எல்லாம் அல்லது தப்பித்து தலைமறைவாக இருப்பவர்கள் எல்லாருமே RSS, Bajrang Dal, VHP, BJP இருக்கான்னு எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட வகையறாக்களை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். எனவே அவர் முதல்ல ஒன்று சொன்னார், அதை ஒப்புக்கொள்கிறேன். குண்டு வெடிப்பு என்பது அது குறிப்பிட்ட மதத்துக்கான விஷயம் அல்ல. அது பயங்கரவாதிகள் என்பது எந்த மதத்தையும் சேர்ந்தவர்கள் அல்ல, மனிதகுல விரோதிகள். அவர்கள் அப்படித்தான் விமர்சிக்க வேண்டும். ஆனால் ஒரு சம்பவம் நடக்கிற போதே குறிப்பிட்ட பகுதி மக்கள் மீது சந்தேகமும் ஒரு கோபமும் வருவது போன்ற கருத்துக்களை பரப்புவது, அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை கட்டுவதற்கு முயற்சி செய்வது.
வாரணாசியில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் மகளிருக்கு துப்பாக்கி பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு சாதாரணமான ஒரு சிறு பிள்ளைகளுக்கு மதரசா நடத்தினா தீவிரவாத பயிற்சி கூடாங்கிறான், அவன் அருவாளை தூக்குறான், அது தற்காப்பு கலைங்கிறான். புரியுதா நிலைமை?
விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் இளைஞர் பிரிவான பஜ்ரங் தளத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் அண்மையில் தற்காப்பு கலை பயிற்சி அளிக்கப்பட்டது.
1900ல உண்டாக்குன வரலாறுங்க.
உண்டாக்குன திட்டம் சதி திட்டம். என்ன திட்டம்? நீ எவ்வளவு கொடுமை செய்தாலும் நீ நல்லவனாக காண்பிக்கப்பட வேண்டும். முஸ்லிம்கள் எவ்வளவு அடி வாங்கினாலும் அவன் கொடுங்கோலனாக சித்தரிக்கப்பட வேண்டும். இதுதான் அவருடைய திட்டம். என்ன ஆக்கப்படுறோம்? தீவிரவாதிகளாக.
இவர்கள் சமூக பொறுப்பை உணர்ந்து, இவர்கள் தாங்கள் ஜனநாயகத்தினுடைய நாலாவது தூண்களாக இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து செய்திகளை வெளியிடுகின்றார்களா? கிடையாது. தலைப்புச் செய்தி, ஐஸ்வர்யா ராய் மறுபடியும் கர்ப்பமா? ஓட்டு போட்டு வெளியே வந்து போஸ் கொடுத்தாங்க. போஸ் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய வவுறு பெருசா தெரிஞ்சிச்சு. மறுபடியும் கர்ப்பமா இருக்காங்களா இல்லையா?
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
அருணாச்சலம் படத்தில் நடித்த குரங்கு மரணம். ஒரு நடிகை திடீரென்று படப்பிடிப்பை கேன்சல் செய்து விட்டார். ஏன் அப்படின்னா அவளுக்கு கன்னத்தில் 2 கரும்புள்ளிகள் தென்பட்டன. இதை சொரியா சரங்கா அல்லது தோல் வியாதியா? ஏன் இவர் இந்த மாதிரியான ஒரு நிலையை எடுத்தார்? அதை ஒரு கேள்விக்குறி போட்டு அதை ஒரு அரைப்பக்கத்துக்கு வெளியிடுறாங்க.
பேருந்தில் தடுமாறி விழுந்த இளம்பெண் வாலிபரின் ட்ரௌசரை கலற்றிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
வர வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
சீனாவின் தென்கிழக்கு நகரான புசோவுவில் ஒரு இளம்பெண் பஸ்ஸில் பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது பேக்கில் தான் வைத்திருந்த மேக்கப் பொருட்கள் கீழே விழ அதை எடுக்க இளம்பெண் முயன்றார். அந்நேரம் பார்த்து டிரைவர் சடன் பிரேக் அடிக்க இளம்பெண் நிலை தடுமாறினார். கீழே விழாமல் இருக்க பேலன்ஸ் தேடி அலைந்த அந்த இளம்பெண்ணின் கைகள் எதிரே நின்றிருந்த இளைஞரின் ட்ரௌசரை பிடித்து இழுக்க அது கையோடு வந்துவிட்டது. நல்லவேளை உள்ளாடை அணிந்திருந்ததால் இளைஞரின் மானம் கப்பலேறாமல் தப்பியது. தினமலர் வாசகர்கள் வாய்விட்டு சிரிக்க வாய்ஸ்அப்புடன் முழு வீடியோ இதோ.
ஒரு மூமின், ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரே பொந்தில் 2 முறை கொட்டப்பட மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி நாம் கொட்டப்படலாமா? திரும்ப திரும்ப நாம் திணிக்கப்படுகிறோம் தீவிரவாதிகளாக, சித்தரிக்கப்படுகிறோம் பயங்கரவாதிகளாக. இதற்கு என்ன மாற்று பரிகாரம்? முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிற பொழுது இருட்டடிப்பு செய்கிற இந்த மீடியாக்கள், முஸ்லிம்கள் மீது பொய் வழக்கு போடுகிற பொழுது தீவிரவாதிகளாக சித்தரிக்கிற மீடியாக்கள், முஸ்லிம்கள் நிரபராதிகள் என்று சொல்கிற பொழுது அதை இருட்டடிப்பு செய்கிறார்கள். என்ன தீர்வு?
மத நல்லிணக்கத்திற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை வெளியிடுங்கடா அப்படின்னா வெளியிடுவாங்களா? ஒரு 500 பேர் ரத்த தானம் கொடுத்தோன்னு ஒரு செய்தி அனுப்புங்களேன், போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு சின்ன விசிட்டிங் கார்டு சைஸ் கூட போட மாட்டான்.
நாம செய்த தியாகங்கள் மறைக்கப்பட்டுருச்சு. மறக்கடிக்கப்படுவதற்காக மறைக்கப்படுகிறது. நாம் நல்லவர்களாக இருந்தாலும் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறோம். ஏன்? என்ன காரணம்? ஆயுதத்தை கொண்டிருப்பவன் நல்லவனாக சித்தரிக்கப்படுகிறான். ஆயுதமே இல்லாத நாம் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறோம். ஏன் தெரியுமா? அவனிடத்தில் இருக்கின்ற ஒரு ஆயுதம் நம்மிடத்தில் இல்லாமல் இருப்பதுதான் காரணம். அதான் Media. இன்றைக்கு செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்கிறோம், சில பேர் இருக்கிறார்கள் முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்த செல்வந்தர்களே, நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப ஹஜ் செய்வதை விட, பள்ளிவாசல்களை கட்டி கொடுப்பதை விட, அதை ஒரு பக்கம் செய்யுங்கள், பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுப்பதை விட அதை ஒரு பக்கம் செய்யுங்கள், அதையெல்லாம் விட மீடியாக்களை உண்டாக்குங்கள்.
ஒரு Media, ஒரே ஒரு ஊடகத்தை காசி முதல் கன்னியாகுமரி வரையில் தெரிகிற மாதிரி ஒரு விஷுவல் மீடியாவை இன்று வரையில் உங்களால் கொண்டு வரவே முடியவில்லை. ஒரு தொலைக்காட்சியை தொடங்கி சொல்ல வேண்டிய எந்த செய்தி மக்களிடம் போக வேண்டுமோ இன்று வரையில் எதையும் சொல்லலைங்க. நீங்க எதையுமே நீங்க சொல்லல.
நாளிதழ் அவன் உண்டாக்குறான். எத்தனை பேர் இருக்குது, நம்ம எங்க காணாம போனோம், மறந்துருச்சு, எல்லாம் உண்டாக்கிட்டான். அதை வாங்கி படிக்கிற நிலைமை நம்ம இருக்கிறோம். பொய்ய படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு எதிராக திணிக்கப்படுகிற அவதூறை சுமந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஏன் நாளிதழை உண்டாக்கூடாது? ஏன் வார இதழை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது என்கிற புரட்சி வரணும்.
பங்களா கட்டுவீங்க, வீடு கட்டுவீங்க, முஸ்லிம் சமுதாயத்துக்கு பணம் வந்துருச்சுன்னா பெரிய ஊரையே வளைச்சு தொழில் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த ஊடகம் என்பது எவ்வளவு வலிமையானது என்பதை தயவு செய்து நான் ஊடகக்காரன் என்பதனாலே திரும்ப திரும்ப மீடியாக்குள்ளே இருக்கிறேன் நீங்க நினைக்க வேண்டாம். மக்களுக்கு உங்கள் கருத்து போக வேண்டும். இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? பேசி என்ன பயன்?
செல்வந்தர்களாக இருப்பவர்கள், இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடிப்பவர்கள், எழுத்து புலமை உள்ளவர்கள், பேச்சாற்றல் உள்ளவர்கள், Media திறமை உள்ளவர்கள், இந்த மீடியாக்கள் மூலமாக புரட்சி ஏற்படுத்துவதற்கு நீங்கள் பாடுபடுங்கள்.
அன்றைக்கு நரேந்திர மோடி பத்திரிகையாளர் கூட்டத்துக்கு முன்னாலே முஸ்லிம் மக்கள் அகதிகளாக மகாராஷ்டிராவிலே கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கிறார்களே, உங்களுக்கு அது வருத்தம் இல்லையா? சொந்த மாநில மக்களையே நீங்கள் கொண்டு போய் வைக்கலாமா என்று கேட்டதற்கு நரேந்திர மோடி ரொம்ப அப்படியே ஒரு பாஸ் விடுறான். திரும்பி பார்க்கிறான், அவங்களாம் வருத்தமா இருக்காங்க, சங்கடப்படுறாங்கன்னு உங்களுக்கு யாரு சொன்னதுன்னு கேட்டான். அந்த ஒற்றை குரல் கேட்ட நிருபரை பார்த்து கேட்டாரு, உங்களுக்கு அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா? எல்லாம் அகதி முகாமில சந்தோஷமா இனப்பெருக்கம் பண்ணிட்டு இருக்கான்.
சொன்னது மோடி இந்தியாவில் அகமதாபாத்தில் தலைமைச் செயலகத்தில். உங்ககிட்ட ஒரு ஊடகம் இருந்திருந்தா இதை 100 தடவை நீங்க திருப்பி திருப்பி போட்டிருந்தீங்கன்னா வர வேண்டிய உணர்ச்சி வந்திருக்கும். மோடி அகமதாபாத்தை விட்டு இன்னைக்கு அவ்வளவு தைரியமா இந்தியாவிலிருந்து வந்திருக்க முடியுமா?
யாரா இருந்தாலும் சரி, எல்லா இயக்கத்தவர்களுக்கும் சொல்கிறோம், உங்களுடைய பொருளாதாரம் இஸ்லாமிய சமுதாயத்தின் உண்மை வரலாற்றை உலகத்திற்கு எடுத்துரைப்பதற்கு பயன்படும். அவன் 4 சேனல்ல நம்மள பொய்யனாக சித்தரித்து பயங்கரவாதியாக காட்டுறானா, முஸ்லிம்கள் தரப்புல ஒரு சேனல்ல வந்து இந்த உண்மை வரலாறு சொல்லி முஸ்லிம்கள் தான் சுதந்திர போராட்ட தியாகின்னு எடுத்துரையுங்கள். Media வரட்டும், 2 டிவியா நீ 10 டிவியை உண்டாக்கு, அவன் 2 வெப்சைட்டா நீ 400 வெப்சைட்டை உண்டாக்கு, அவன் முகநூல்ல 40 பக்கத்தை உண்டாக்கி இருக்கானா நீ 4000 பக்கத்தை உண்டாக்கு. அமைப்பு சார்பா நடத்துங்கன்றாதிய பல அஜெண்டாக்கள்ல பல்வேறு தாவா பணிகளை எங்களுக்கு இயலாது, நீங்க நடத்துங்க, தனி பத்திரிகை உண்டாக்குங்க, வார இதழை உண்டாக்குங்க, மாத இதழை உண்டாக்குங்க. உண்மையை உலகத்திற்கு எடுத்துச் செல்கிற அளவுல, மக்களிடத்தில் பாதிக்கப்படுகிற மக்களின் கொடுமைகளை அரசு கவனத்திற்கு கொண்டு செல்கிற அளவுல நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், போர் நைட்லி என்கிற மாதம் மாதத்தில் 2 வாரங்கள் வருமே அந்த இதழ்கள், இணையதளங்கள், டிவிக்கள், அனைத்து இடங்களிலும் ஊடகங்களில் இஸ்லாமியர்கள் மூழ்கி திளைக்க வேண்டும் என்பதுதான் இந்த மறைக்கப்பட்ட வரலாறில் முஸ்லிம்கள் பெற்றிருக்கிற முக்கியமான முதல் கட்ட படிப்பினை. நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். போராட்டங்களை விட, பொதுக்கூட்டங்களை விட, பல்வேறு பிரச்சாரங்களை விட அத்தனைக்கும் பீரங்கியாக இருப்பது விழிப்புணர்வு தான் முதல் அறம். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இவர்களால் மறைக்கப்பட்ட வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் 20 ஆண்டுகளில் இதே இஸ்லாமிய தலைமுறையினால் எல்லா துறைகளிலும் உள்ளே புகுந்து மீண்டும் புதிய வரலாற்றை, உண்மை வரலாற்றை உலகிற்கு கொண்டு வர வேண்டும்.